நீதிமன்ற செயற்பாடுகளுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்டிடமாக இருக்கலாம் என்று சொன்னால்
புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையாக அன்றைய நாட்களிலே பாவிக்கப்பட்டது.
இதில் வந்து ஒரு மேடை காணப்படுகின்றது. இதெல்லாம் நீதவான் உட்கார்ந்திருந்து அதற்கு பின்பாக ஒரு பாதை இருக்கின்றது. அதாவது வணக்க மக்களை, நான் இப்போது புதுக்குடியிருப்பு என பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெயர் பலகை பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து நான் இப்போது A35 வீதியினூடாக பரந்தன், அதாவது பரந்தன் முல்லைத்தீவு வீதியினூடாக பயணிக்கப் போகின்றேன். இதுதான் புதுக்குடியிருப்பு பிரதேசம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாக இந்த பகுதி இருக்கின்றது. இந்த வீதியால், பிரதான வீதியால் பயணித்து இந்த புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே சில ஆண்டுகளுக்கு முன்னர் வரை இயங்கி வந்த ஒரு முக்கியமான ஒரு நீதி செயற்பாட்டோடு தொடர்புடைய ஒரு இடத்துக்கு உங்களை அழைத்துச் செல்லப் போகின்றேன். இதுதான் புதுக்குடியிருப்பில் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய வர்த்தக நிலையங்கள். இந்த பிரதான வீதியை தாண்டி ஒரு இடத்துக்கு அழைத்து செல்ல போகின்றேன். அதாவது கடந்த காலங்களிலே நீதிமன்றமாக பாவிக்கப்பட்ட ஒரு பகுதி. அந்த இடத்துக்கு தான் நான் உங்களை அழைத்து செல்ல போகின்றேன்.
செல்லக்கூடிய பாதையிலே நான் இப்போது உங்களை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு அழைத்து வந்திருக்கின்றேன். அதாவது புதுக்குடியிருப்பில் இருக்கக்கூடிய பஸ் தரிப்பு பேருந்து நிலையமாக இந்த நிலையம் இருக்கின்றது. இந்த விடயத்தையும் பார்த்து கொண்டு நான் இப்போது உங்களை அழைத்து செல்லக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய அந்த நீதிமன்ற பகுதி, அதாவது புலிகள் காலத்திலே மிகவும் சிறப்பாக இயங்கியிருக்கக்கூடிய அந்த தமிழீழ நீதிமன்றம் அமைந்திருந்த கட்டடத்துக்கு தான் இப்போது உங்களை அழைத்து செல்ல போகின்றேன். தொடர்ச்சியாக இந்த காணொலி வாயிலாக இணைந்திருப்போம். அந்த இடம் தற்போது எவ்வாறு இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு விலாவாரியாக சொல்ல போகின்றேன். இப்போது மீண்டும் இந்த பிரதான வீதியாக இருக்கக்கூடிய A35 வீதியிலே எமது பயணம் தொடர்கின்றது. அடுத்ததாக நாங்கள் இவ்வாறு பயணம் செய்து புதுக்குடியிருப்பு சந்தியை அடைய வேண்டும். அவ்வாறு சந்தியை அடைந்த பின்னர் அங்கிருந்து செல்லக்கூடிய மூன்று பாதைகளிலே ஒரு பாதை வழியாக நாங்கள் செல்ல வேண்டும். அதாவது சந்தியிலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய பாதையிலே இடதுபுறமாக செல்லக்கூடிய பாதையிலே நேராக செல்லும் போது நான் குறிப்பிட்ட அந்த இடத்தை அடைய முடியும். அந்த இடத்துக்கு சென்று பார்க்கலாம். அதாவது இந்த பகுதியிலே நீங்கள் வசித்தவராக இருப்பீர்கள். அதாவது புதுக்குடியிருப்பு பகுதியிலே ஒரு காலத்திலே வசித்தவராக இருப்பீர்கள். தற்போதும் இங்கே வசித்திருப்பவர்கள் அந்த இடத்தை தினமும் பார்ப்பார்கள். அங்கே அந்த பகுதி வாரியாக சென்று வருவார்கள். ஆனால் நீங்கள் தற்போது அந்த பகுதியிலே இல்லை என்று சொன்னால் அதை பார்க்கின்ற போது உங்களுக்கு பழைய ஞாபகங்களிலும் நான் இப்போது புதுக்குடியிருப்பு சந்தியை அண்மித்திருக்கின்றேன்.
அதாவது பெரும்பாலும் இந்த நீதிமன்றங்களுக்கு வரக்கூடிய வழக்குகளானது கூடிய சீக்கிரமே விசாரிக்கப்பட்டு உரிய நீதிகள் வழங்கப்பட்ட ஒரு நீதிமன்றமாக இருக்கின்றது. அதாவது தமிழீழ நீதிமன்றம் என அழைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 16 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் அந்த நீதி செயற்பாடுகள் இங்கே நடந்தன. தற்போது எதுவும் இல்லை. இருந்த போதிலும் அந்த சுவடுகள் இங்கே இந்த புதுக்குடியிருப்பு பகுதியிலே இன்று வரை இருக்கின்றது. நான் இப்போது புதுக்குடியிருப்பு சந்தி பகுதியை அண்மித்திருக்கின்றேன்.
அதாவது இந்த புதுக்குடியிருப்பு சந்தியிலே ஏராளமான வர்த்தக நிலையங்கள் காணப்படுகின்றன. இது ஒரு முல்லைத்தீவு மாவட்டத்தின் மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. இந்த சந்தியினூடாகத்தான் நாங்கள் முல்லைத்தீவை அடைய வேண்டும். எனவே இது ஒரு முக்கியமான ஒரு சந்தியாக அமைகின்றது. இப்போது நாங்கள் இந்த சந்தியிலிருந்து திரும்பி நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த நீதி செயற்பாடுகள் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த நீதிமன்ற கட்டடம்.
இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் என்பவை யுத்தத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளாக இருக்கின்றன. இருந்த போதிலும் நான் வந்திருக்கக்கூடிய இந்த பகுதிதான் அதிகளவான பாதிக்கப்பட்ட பகுதியாக இருக்கின்றது. யுத்தம் கோர தாண்டவமாடிய பகுதியாக இருக்கின்றது. நான் இப்போது இடதுபுறமாக திரும்பி செல்லுகின்றேன். எனக்கு முன்பாக ஒரு வீதி செல்லுகின்றது. அந்த வீதியூடாக பயணித்துத்தான் முல்லைத்தீவு மற்றும் முள்ளிவாய்க்காலை அடைய முடியும். இப்போது நான் இடதுபுறமாக திரும்பி நேராக சென்று கொண்டிருக்கின்றேன்.
இங்கே பார்த்தால் ஒரு பாடசாலை இருக்கின்றது, சுப்பிரமணிய வித்யாசாலை, முல்லைத்தீவு ஸ்ரீ சுப்பிரமணிய வித்யாசாலை. அதாவது அந்த யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து A35 வீதியின் ஊடாக வரக்கூடிய அந்த பாதையிலே சந்தி பகுதி புதுக்குடியிருப்பு சந்தியிலிருந்து இடதுபுறமாக திரும்பித்தான் நான் குறிப்பிட்டிருந்த அந்த நீதிமன்ற கட்டடத்தை, தமிழீழ நீதிமன்ற கட்டடத்தை நான் சென்றடைய போகின்றேன். தொடர்ச்சியாக பயணிக்கலாம். இந்த நீதிமன்ற கட்டடத்துக்கு அண்மையாக வந்துவிட்டோம். அதை பார்வையிட்ட பின்னர் இந்த பகுதியில் இருந்திருக்கக்கூடிய வைத்தியசாலையை நோக்கித்தான் உங்களை அழைத்து செல்ல போகின்றேன். பார்க்கலாம், தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். யுத்தத்துக்கு பின்னரான காலப்பகுதியிலே இந்த புதுக்குடியிருப்பானது பல்வேறு மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் சில இடங்கள் தற்போது வரை பற்றை காடுகளாக இருக்கின்றன. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த இடத்துக்கு வந்துவிட்டேன். இங்கே பாருங்கள், பற்றைகள் தேங்கி பற்றைகள் மண்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த பகுதி மாறி இருக்கின்றது. இந்த பகுதி தான் அந்த காலத்திலே தமிழீழ நீதிமன்றம் இயங்கி இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கின்றது. அதாவது இதில் ஒரு வாய்க்கால் ஒன்று செல்கின்றது. இந்த வாய்க்காலின் ஊடாக செல்லக்கூடிய, அதாவது வாய்க்காலின் மேலாக தான் இந்த புதுக்குடியிருப்பு நீதிமன்றத்துக்கு உள்ளே செல்ல வேண்டும். இப்போது இந்த இடமானது பற்றைகள் மண்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக மாற்றமடைந்திருக்கின்றது. இங்கே நீதிமன்றம் இயங்கி இருக்கக்கூடிய கட்டிடத்தின் உள்ளே இப்போது உங்களை அழைத்து செல்ல போகின்றேன். கிட்டத்தட்ட 16 ஆண்டுகளாக எந்த விதமான பராமரிப்புகளுமின்றி இந்த பகுதி பற்றை காடுகள் மண்டி இருப்பதாகத்தான் தெரிகின்றது. அதாவது யுத்த காலத்திலே அதிகமாக இந்த கட்டடத்தின் மேலும் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. பாருங்கள், இந்த சுவர்களை பாருங்கள். யுத்தத்தின் அத்தனை வடுக்களையும் இங்கே தாங்கி நிற்கின்றது. ஏராளமான குண்டு சிதறல்கள் பட்டு இந்த இடமானது எவ்வாறு சேதமடைந்திருக்கின்றது என்பதை பாருங்கள். கிட்டத்தட்ட குறிப்பிட்ட சில பகுதிகள்தான், அந்த கட்டடத்தின் சில பகுதிகள்தான் எஞ்சி இருக்கின்றன. மிகுதி அனைத்துமே அழிவடைந்து விட்டது. விழுந்திருக்கக்கூடிய இந்த தூண்களை பார்க்கின்ற போது தெரியும், இது ஒரு உறுதியான கட்டடமாக இருந்திருக்கின்றது. ஆனால் தற்போது அழிவடைந்த பின்னர் யாருமே இந்த காணியை கூட வந்து பார்க்காத அளவுக்கு இங்கே அனைத்தும் சிதைவடைந்திருக்கின்றது. எல்லா இடங்களிலும் நடைபெற்ற தாக்குதல்கள் இந்த இடத்தையும் விட்டு வைக்கவில்லை. அதாவது உள்ளே செல்ல முடியாத நிலைமை. நான் நினைக்கிறேன் இது திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு கட்டிடமாக இருக்கலாம். அதாவது நீதிமன்ற செயற்பாடுகளுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்டிடமாக இருக்கலாம். ஏன்னு சொன்னால் இது முன்பாக ஒரு மண்டபம் போன்ற அமைப்பாக இருக்கின்றது. இதில் வந்து ஒரு மேடை காணப்படுகின்றது. இதெல்லாம் நீதவான் உட்கார்ந்திருந்து அந்த நீதி ஆற்றக்கூடிய விடயங்களை மேற்கொண்டிருக்கக்கூடும். இதற்கு பின்பாக ஒரு பாதை இருக்கின்றது. அதாவது பெரும்பாலும் நீதிமன்றத்துக்கு நீதவான் முன்புறமாக வருவதில்லை, பின்புறமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பினூடாகத்தான், அதாவது கட்டட அமைப்பினூடாகத்தான் வந்து அந்த தனது கதிரையை அடைவார்கள் நீதிபதிகள். அவ்வாறான ஒரு கட்டடமாக இந்த கட்டடம் இருந்திருக்கக்கூடும். அதாவது வக்கீல்கள் தங்கக்கூடிய இடம், நீதவான் தங்கக்கூடிய இடம் என இங்கே வெவ்வேறு அறைகள் பிரிக்கப்பட்டிருப்பதாகத்தான் எனக்கு தெரிகின்றது. அந்த காலத்தில் நான் இங்கே ஒருபோதும் வரவில்லை. அதாவது அந்த ஜன்னலானது இங்கே எரிவடைந்திருக்கக்கூடிய நிலையிலே காணப்படுகின்றது, எரிந்திருக்கின்றது. அதாவது தாக்குதல் காரணமாக இங்கே தீப்பிடித்து இந்த பகுதி அழிவடைந்திருக்கலாம், எரிந்திருக்கலாம், ஏனைய பகுதிகள் தகர்க்கப்பட்டிருக்கலாம். இங்கே இப்போது இந்த பாருங்கள், பெரிய மரங்கள் வளர்ந்திருக்கின்றது. அதாவது ஒரு கட்டடம் அழிவடைந்தால் அந்த பகுதியிலே மரங்கள் வந்து அந்த பகுதியை ஆட்கொண்டு விடும். பின்னர் அந்த மரத்தினுடைய வேர்கள் அந்த கட்டிடத்தை நிரந்தரமாக தகர்த்துவிடும். இது ஒரு இயற்கையின் அமைப்பாக இருக்கின்றது. அதாவது இந்த கட்டடத்தின் மேலே பல இடங்களிலும், அதாவது கட்டடத்தின் சுவர் பகுதியில் பல இடங்களிலும் சிதறல்கள், குண்டு சிதறல்கள் பட்டு துளைக்கப்பட்ட ஓட்டைகள் அனைத்து இடங்களிலும் காணப்படுகின்றன. இருந்த போதிலும் இந்த கட்டடமானது இன்று வரை இவ்வாறான ஒரு தோற்றத்தோடு காணப்படுகின்றது. எனவே நண்பர்களே, நான் இந்த பகுதிக்கு வருகின்ற போது ஒருவர் கூறியிருந்தார், தமிழீழ நீதிமன்றம் இயங்கி இருக்கக்கூடிய கட்டிடம் இதற்கு அண்மையாகத்தான் இருக்கின்றது என்பதை அதை பார்ப்பதற்கு ஒரு ஆவலாக இருந்தேன். அந்த விடயங்களை பார்ப்பதற்கு உங்களுக்கு ஆவல் இருக்கலாம். அதன் காரணத்தினால்தான் நான் இந்த காணொலியை இங்கே பதிவு செய்து நான் உங்களுக்காக காட்சிப்படுத்துகின்றேன். இவ்வாறான பல விடயங்கள், பல கட்டமைப்புகள் இங்கே நேர்த்தியாகவும் பலரது விருப்பங்களுக்கு அதாவது பலரது நம்பிக்கைக்குரியதாகவும் கடந்த காலங்களிலே இயங்கி வந்திருக்கின்றன. இப்போது இது பற்றிமன்றி காணப்படுகின்றது. எனவே நண்பர்களே, இந்த இடத்திலிருந்து நான் உங்களை இன்னொரு இடத்துக்கு அழைத்து செல்ல போகின்றேன். அதுவும் இது போன்ற ஒரு இடம்தான். அதாவது 16 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கதைகளோடு சம்பந்தப்பட்ட இடம்தான். தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு இணைந்திருப்போம். அதாவது இங்கிருந்து பார்க்கின்ற போதே புதுக்குடியிருப்பு சந்தி தெரிகின்றது. சந்திக்கு மிக அருகாமையில் தான் இந்த பகுதி இருக்கிறது.
எனவே நண்பர்களே, தற்போது நாங்கள் புதுக்குடியிருப்பில் இயங்கி இருக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கின்றோம். இப்போது அதே போன்று அதே காலப்பகுதியில் அதே நிர்வாகத்தால் நிர்வகிக்கப்பட்ட ஒரு வைத்தியசாலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அதாவது புதுக்குடியிருப்பது என்பது முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு முக்கியமான ஒரு இடமாக இருக்கின்றது. அது வியாபார ரீதியாக, வர்த்தக ரீதியாக இடமாக இருக்கட்டும் சரி, பூகோள அமைப்பு இருக்கட்டும் சரி, இந்த பகுதியானது ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது, இருந்திருக்கின்றது. இப்போது நான் புதுக்குடியிருப்பில் அமைந்திருந்த வைத்தியசாலை கட்டடத்தின் உள்ளே, அதாவது உள்ளே சென்று பார்க்க முடியாது. இப்போது அந்த வைத்தியசாலை இயங்கி இருக்கக்கூடிய பகுதிக்கு உங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கிறேன். அந்த பகுதி வந்து அண்மித்து விட்டது. பார்க்கலாம் அந்த பகுதி இப்போது எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். இந்த பகுதியில் நீங்கள் வசித்தவராக இருந்திருந்தால் இந்த வைத்தியசாலையை பார்க்கின்ற போது பல ஞாபகங்களிலும் இல்லையில் இது ஒரு புது விடயமாக உங்களுக்கு படும். இது எப்படியோ இந்த பகுதியிலே இயங்கி இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றி இருக்கக்கூடிய அந்த வைத்தியசாலை கட்டடத்தின் முன்பாக நான் இப்போது வந்துவிட்டேன். அதாவது வாசலிலே மிக பெரிய அளவிலான தூண் அமைப்புகள் தற்போது காணப்படுகின்றது. எனக்கு முன்னே தெரியக்கூடிய கட்டடங்கள் தான் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையாக அன்றைய நாட்களிலே பாவிக்கப்பட்டது. பின்னரான காலப்பகுதியிலே இந்த வைத்தியசாலை பகுதியானது இராணுவ தளமாக பாவிக்கப்பட்டது. அதற்கு பின்பாக இப்போது இராணுவ தளம் விடுவிக்கப்பட்ட பின்னர் இந்த காணியினுடைய உரிமையாளர்கள் வந்து இந்த காணியை பொறுப்பேற்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது எப்படியோ யுத்த காலத்திலும் அதற்கு முற்பட்ட காலத்திலும், அதாவது இங்கே வந்து புலிகளின் நிர்வாகம் நடைபெற்ற காலப்பகுதியிலே இந்த பகுதியானது, இந்த வைத்தியசாலையானது ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இந்த மக்களுக்கு தேவைப்பட்டிருக்கின்றது. எனவே நான் இந்த முல்லைத்தீவு பகுதிக்கு வந்திருந்த போது இங்கே இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான விடயங்களை உங்களுக்காக இந்த காணொளி ஊடாக காட்சிப்படுத்தி இருக்கின்றேன். இந்த காணொளி பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் தெரிவிங்கள் நண்பர்களே. மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.